வணக்கங்க. தம்பி பேர் கார்த்திக்Bcom. CA முடிச்சிருக்கிறாரு. அப்பா பேர் செம்புலிங்கம், அம்மா பேர் ஈஸ்வரி. மேச லக்கணம், ராசி ரிஷபம், நட்சத்திரம் கிருத்திகை பாதம் ரெண்டு. டேட் ஆஃப் பர்த் பார்க்கலாங்க. ஒன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு சனிக்கிழமை பிறந்திருக்கிறாரு. மூணு ஐம்பத்தி ரெண்டு பிஎம்ங்க. கார்த்திகை பதினஞ்சாந்தேதி, சேலம். ஜாதக கட்டமைப்பு பார்க்கலாம். லக்கணம் சுத்தமாக இருக்குது. செவ்வாய் ரெண்டு, பரிகார செவ்வாய்ங்க. தம்பி இப்படி தான் இருக்கு அப்படிங்க. பயோடேட்டா படிக்கலாம். அம்மா இல்லைங்க, ஈஸ்வரி லேட்டு. தம்பி பிகாம் சிஏ முடிச்சிருக்கிறாரு. வன்னியருங்க. கருப்புசாமி குலதெய்வம். தம்பி கருப்புசாமி ஐயனார் ஐயன். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ஒரு இருபதாயிரரூவா சம்பளம். எடப்பாடிங்க. ஒரு மூன்றரை ஏக்கரா காடு இருக்குது. பூர்வீகம் வந்து ஊஞ்சானூர். சொந்தமாக அட்டை வீடு இருக்குங்க. செவ்வாய் ரெண்டில் உள்ளது. சிவப்புங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் வன்னியர் சமுதாயத்தில் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு ஜாதகமும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாழ்க வளமுடன்.